அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பண்ணை ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சு, என்னோடய பண்ணை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சு நான் ஆடு, மாடு, கோழி ப்ளஸ் விவசாயம் ப்ளஸ் வந்து மரச்செக்கு எண்ணெய் தயாரித்து விற்கிறது, திரும்ப மாடுகள் தேவையான தீவனம் அரைச்சி விற்கிறது, இது போன்ற ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சு நம்மளால் முடிஞ்ச இது பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்பப்போ நம்ம பண்ணையில் நடக்கக்கூடிய, நம்ம மில்லில் நடக்கக்கூடிய அப்டேட்டுகள் முடிஞ்ச வரைக்கும் தந்துக்கிட்டு இருக்கோம். இதில் சில இது தவறும் பட்சத்தில் அது சம்மந்தமான வீடியோ பதிவு பண்ணுங்கன்னு சொன்னால், சொன்ன மறுநாளே கண்டிப்பாக அது சம்மந்தமான வீடியோ பதிவு பண்ணுறேன். அது மில்லில் இருக்கக்கூடிய மிஷினரிஸாக இருக்கட்டும், இயந்திரங்களை பற்றியாக இருக்கட்டும், இல்லை ஆடு மாடுகளை பற்றியாக இருக்கட்டும், அல்லது கோழிகளை பற்றியாக இருக்கட்டும், அல்லது மாடுகளை பற்றியாக இருக்கட்டும், எந்த விஷயம் கேட்டாலும் என்னுடைய பண்ணையில் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை நேரடியாக அப்பப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னோடய பண்ணை சில ஆடுகள் வந்து பொங்கலை முன்னிட்டு ஆடுகளை கொடுத்துலான்னு இருக்கேன். ஆடுகள்லாம் ஆடுகள் இல்லைங்க, கிடா குட்டிகளை கொடுத்துலான்னு இருக்கிறேங்க. கிடா குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிடா குட்டி, ஒரு ரெண்டு பெட்டை, 6 கிடா குட்டி, 2 பெட்டை குட்டி, மொத்தம் 6 ஆண் 2 பெண் உட்பட 8 குட்டி கொடுத்துலாம்னு சொல்லியிருக்கேன். இந்த குட்டிகள் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. என்னுடைய பண்ணையில் வளர்கிற குட்டிலாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும். நல்லா இன்னும் நீ வளர்த்துன்னு ஒரு 5-6 மாதம் கழிச்சு வளர்த்து பார்த்தீங்கன்னா லாபம் இரட்டிப்பாக கூட இரட்டிப்பாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. என்னுடைய அலைபேசி நம்பர் நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. 86 67 79 74 51 இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கண்டிப்பாக எடுக்கலாம். திரும்ப திரும்ப ஒரு மெசேஜ் போட்டுவிடுங்க, வாட்ஸ்அப்பில் போட்டாலும் போடுங்க. கண்டிப்பாக அது கொடுத்துட்றதான். எது போன்ற ஆடு சொல்கிறேன் பாருங்கள். இந்த நிற்கிது பாருங்கள், ஒரு குறிஞ்சி நிற்கி பாருங்கள். இந்த கிடா குட்டி ஒன்று, இந்த கிடா குட்டி, அந்த டப்பு பாருங்கள் கருப்பு கலர் ஒன்று, இந்த கிடா குட்டி, இந்த தாயாட்டுக்கு பக்கத்தில் நிற்கிற அந்த கிடா ஒன்று, இந்த தலைவனையே பார்த்துக்கிட்டு பாருங்க இவன் ஒன்று, இப்படி ஒரு 8 விதமான குட்டி நம்ம கொடுத்துலாம்னு இருக்கிறோம். ரேட்டு வந்து கண்டிப்பாக நேரில் தான் வந்து நீங்கள் பேசி முடிவு பண்ணணும். என்னுடைய அட்ரஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே, நான் அட்ரஸ் நிறையா டைம் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய அட்ரஸ் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். அரியலூர் மாவட்டம், கருப்பிலாக்கட்டளை அஞ்சல், கள்ளக்குடி கிராமம், அவினாஷ் ஒருங்கிணைந்த பண்ணை, அவினாஷ் மரச்செக்கு எண்ணெய் சொல்லி ரோட்டில் போர்டு வச்சுருப்பேன். இதுதான் என்னுடைய முழு விவரங்க, என்னோடய முழு முகவரி. என்னுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி. என்னுடைய பேரை கேட்டாலே எல்லாம் சொல்லுவாங்க. கோழி பண்ணை பழனிசாமி கேட்டாலும் சரிங்க, இல்லை அவினாஷ் மரச்செக்கு எண்ணெய்க்கு எப்படி போகும், மில்லுக்கு எப்படி போகும் கேட்டாலும் சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக அலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த பண்ணை பற்றி வீடியோ இருக்கட்டும், எந்த வீடியோ இருக்கட்டும், நான் இனி வரைக்கும் தொடர்ந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் என்ன சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் தெரிவிங்க. அது சம்மந்தமான வீடியோ நாளைக்கு கொடுத்தாலும் நாளைக்கு கொடுத்தாலும் கண்டிப்பாக உடனே கொடுக்குறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.